நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கிருபையாய் இரக்கமுள்ளவராய் அற்புதமாய் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை வழிநடத்துகிறபடினாலே அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி கொலோசையருக்கு எழுதப்பட்டதான நிருபம் 2வது அதிகாரம் 10வது வசனம். மேலும் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்துக்கும் தலைவராயிருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் அவருக்குள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். அவர் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராயிருக்கிறார். பிதாவாகிய தேவன் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுத்து அவருக்கு முன்பாக வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். அவர் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் உயர்ந்தவராக இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கிறபடினாலே அவருக்குள் நாம் பரிபூர்ணம் அடைந்தவர்களாய் காணப்படுகிறோம். இயேசுவில் பரிபூர்ணம் அடைகிறோம். அவர் நல்லவர், அவரே நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். பரிபூர்ண ஜீவன் அவருக்குள் நமக்கு உண்டாகிறது என்று பார்க்கிறோம். யோவான் எழுதும்போது அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்து பரிபூர்ணமுள்ளவராக இருக்கிறார். கொலோசையரில் வாசிக்கிறோம், தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருந்தது. 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே படிக்கிறோம். தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீர பிரகாரமாக இயேசு கிறிஸ்துவுக்குள் வாசமாயிருந்தது. அவருடைய பரிபூர்ணத்தினாலே நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம். தீமோத்தேயுக்கு கூட எழுதும்போது பவுலடியார் சொல்லுகிறார், 1 தீமோத்தேயு முதல் அதிகாரத்தில் 14வது வசனம் படிக்கும்போது, நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று.
கர்த்தருடைய கிருபை என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று. எப்படி பெருகினது? கிறிஸ்து இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தோடும் அன்போடும். நான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே என் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறேன். ஆம், இந்த கர்த்தருடைய கிருபை இயேசு கிறிஸ்துவினாலே என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று. கிருபை என் பரிபூர்ணம் ஆண்டவருடைய பிள்ளைகள் அடைய வேண்டும். இன்றைக்கு உலகத்தில் அதுதான் முக்கியம். பணம் சம்பாதிக்கிறதல்ல, ஐஸ்வர்யம் சம்பாதிக்கிறதல்ல, ஐஸ்வர்யத்திலே பரிபூர்ணம் அடைகிறதும் அல்ல. அதெல்லாம் நம்மை விட்டு எடுபட்டு போகும். கிருபையின் பரிபூர்ணம் உங்களிடத்தில் இருக்குமே ஆனால், கிருபையின் பரிபூர்ணம் உங்கள் குடும்பத்திலே காணப்படுமே ஆனால், நீங்கள் அஞ்ச வேண்டிய தேவையே இல்லை. கர்த்தரே உங்களோடு கூட இருந்து தலைமுறை தலைமுறையாக உங்கள் காரியங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நடத்துவார். கொலோசே சபைக்கு கூட எழுதுகிறார் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. இன்றைக்கு நம்மிடத்திலே வாசமாயிருக்க வேண்டியது கிறிஸ்துவின் வசனம். நான் அவர்கள் இருதயமாகிய பலகையிலே எழுதுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கல்லிலே அல்ல, அவர்கள் இருதயமாகிய கற்பலகைகளிலே அல்ல, அவர்கள் இருதயமாகிய பலகையிலே என் கட்டளைகளை, கற்பனைகளை, வசனத்தை எழுதுவேன் என்று சொல்லுகிறார். அப்படி கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாக இருப்பதாக என்று அந்த சபையாருக்காக ஜபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களில் கர்த்தராலே வருகிற ஆசீர்வாதங்களை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடத்திலே பரிபூர்ண ஜீவன் இருக்கிறது. சங்கீதம் 36:8வது வசனத்திலே படிக்கிறோம். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். நம்முடைய தாகத்தை தீர்த்து நம்மை திருப்தியாய் வழிநடத்த இந்த ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். அவருடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினாலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், பரிபூர்ணம் அடைய பண்ணுகிறவர். இன்னும் தொடர்ந்து அவர் நம்மை நடத்துவாராக. ஜெபிப்போம். எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை திருப்தியாய் வழிநடத்தி வருகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லியிருக்கிறீர். இந்த காலை நேரத்தில் கர்த்தாவே, எந்த ஒரு நன்மையும் குறைபடாமல் என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரை இந்த நாளிலே வழிநடத்த நீர் வல்லவராக இருக்கிறீரப்பா. இவர்கள் ஆண்டவரிலே பரிபூர்ணம் அடையட்டும், இயேசு கிறிஸ்துவிலே பரிபூர்ணத்தை காணட்டும். ஆண்டவரே, இம்மையிலும் மறுமையிலும் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை தம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கிருபைத்தார். ஆசீர்வதி இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.